Isaac Channel.
Aisha சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதத்துடைய முதல் நாள். இது புதன்கிழமை அன்று பிறக்கின்றது. ரொம்பவே விசேஷமானது. அது மட்டுமல்லாமல் கூடுதலான சிறப்பாக ஏகாதசி விரதமும் இந்த நாள்ல வருகின்றது. பெருமாளுக்குரிய மாதமான புரட்டாசி மாதத்துல ஏகாதசி விரதத்தோட தொடங்குவது மிகவும் ஒரு அற்புத நாளாகவே பார்க்கப்படுகின்றது. இந்த நாள்ல நாம் என்ன செய்ய வேண்டும், பெருமாளை எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஐஷா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. ஐஷா சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மிகவும் உயரிய விரதமாக கருதப்படுவது ஏகாதசி விரதம். ஒவ்வொரு மாதத்திற்கும் இரண்டு ஏகாதசி விரதங்கள் வரும். வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி. ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய இரண்டு திதிகள்லையும் நாம் பெருமாளை நினைத்து விரதம் இருப்பது, வழிபாடு செய்வது போன்ற செயல்களில் ஈடுபடுவதன் மூலம் நம் வாழ்க்கையில எதிர்பார்க்காத பலவிதமான நன்மைகள் கிடைப்பதோடு முக்தியும் கிடைக்கும்.
Isaac
அந்த வகையில பெருமாளுக்குரிய திதியான ஏகாதசி திதி அன்று பெருமாளுக்குரிய மாதமான புரட்டாசி மாதமும் பிறக்கின்றது. இது புதன்கிழமையோடு சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு. செல்வ செழிப்பிற்கு அதிபதியாகவும் நாம் வாழ்கின்ற வாழ்க்கைக்கு நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் தரக்கூடிய தெய்வமாக திகழக்கூடியவர் பெருமாள். அப்படிப்பட்ட பெருமாளை வழிபாடு செய்வதற்கு சனிக்கிழமை எந்த அளவிற்கு உகந்ததோ அதே போல புதன்கிழமையும் உகந்த நாளாகவே பார்க்கப்படுகின்றது. மேலும் பெருமாளுக்கு உகந்த திதியாக ஏகாதசி திதியானது வருகின்றது. அதே போல பெருமாளுக்கு உகந்த மாதமாக எப்படி மார்கழி மாதம் திகழ்கின்றதோ அதே போல புரட்டாசி மாதமும் பெருமாளுக்குரிய மாதம். புரட்டாசி மாதம் புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி திதியில பிறக்கின்றது. இந்த நாள்ல பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து சுத்தமாக குளித்து முடித்து வீட்டு பூஜை அறையில பெருமாளுடைய படத்திற்கு முன்பாக ஐந்து அகல் விளக்குகளை வைத்து அதில் நெய் தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபம் வடக்கு அல்லது கிழக்கு திசை பார்த்தவாறு இருக்க வேண்டும். இவ்வாறு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு பெருமாளுக்கு thulasi மாலை சாற்றி முழு மனதோடு ஏகாதசி விரதத்தை தொடங்க வேண்டும். விரதம் இருக்க முடிந்தவர்கள் அன்றைய தினம் விரதம் இருக்கலாம், அல்லது உப்பு கலக்காத உணவை சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். சிலர் பால் பழங்களை மட்டுமே உண்டு விரதத்தை மேற்கொள்வார்கள். இந்த நாள்ல மிக எளிமையான உணவுகளை எடுத்துக்கொண்டு பெருமாளுடைய மந்திரத்தை கூறி விரதம் இருப்பது சிறப்பு. இந்த பெருமாளுக்குரிய வழிபாட்டை பிரம்ம முகூர்த்த நேரத்துல அல்லது காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளாக அல்லது ஒன்பது பதினைந்துல இருந்து பத்து பதினைந்துக்குள்ளாக அதையும் தவறவிட்டவர்கள் பத்து நாற்பத்தி ஐந்து மணியிலிருந்து பதினொன்னு நாற்பத்தி ஐந்து மணிக்குள் செய்யலாம். காலை செய்ய முடியாதவர்கள் மாலை ஐந்து முப்பது மணியிலிருந்து ஏழு முப்பது மணிக்குள் ஏதாவது ஒரு நேரத்தை தேர்வு செய்து இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். வீட்டில் பெருமாள் அம்சம் பொருந்திய எந்த பொருளாக இருந்தாலும் அந்த பொருட்களுக்கு இந்த நேரத்துல பாலபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பு. பெருமாளுடைய அம்சம் கொண்ட எந்த பொருளும் இல்லை என்ற பட்சத்துல பெருமாளுடைய படத்திற்கு முன்பாக இந்த வழிபாட்டை நம்ம செய்யலாம். இந்த வழிபாட்டை செய்யக்கூடிய நேரத்திலையும் ஐந்து அகல் தீபங்களை ஏற்றி நம்ம பெருமாளை வழிபட வேண்டும். காய்ச்சிய பால், செவ்வாழை போன்றவற்றை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். thulasi இலைகளையும் வாசனை மிகுந்த மலர்களையும் வைத்துக்கொண்டு பெருமாளின் மந்திரமான ஓம் நமோ நாராயணா என்னும் மந்திரத்தை பதினோரு முறை கூறி அர்ச்சனை செய்ய வேண்டும். அர்ச்சனை செய்து முடித்த பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். வீட்டில் வழிபாட்டை முடித்த பிறகு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளுக்கு துளசியையும் லட்சுமி தாயாருக்கு தாமரை மலரையும் அர்ப்பணித்து அவர்களை வழிபட்டு வாருங்கள். இப்படி இந்த புரட்டாசி மாதம் முதல் நாள்ல பெருமாளை வழிபடுவதனால பெருமாள் மட்டுமல்லாமல் மகாலட்சுமி தாயாரும் நம் வீடு தேடி வருவார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. இப்படி இருவருமே வீட்டில் வாசம் செய்தால் சகல செல்வங்களும் நமக்கு கிடைப்பதோடு வீட்டில எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் வளர்ந்து பொங்கி நிற்கும்.
Aishutte.
அதனால இந்த எளிமையான வழிபாட்டை புரட்டாசி மாதம் முதல் நாள் அன்று செய்து பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நம் வீட்டில் நிரந்தரமாக தங்கச் செய்யுங்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.